எங்க அண்ணனை விட்டுருங்க, அடிக்காதீங்க ப்ளீஸ்.
அடிச்சே
ஐயோ சொன்னா கேளுங்களேன், எங்க அண்ணனை விட்டுருங்க.
மண்டையில போடுறான்.
ஐயோ விட்டுருங்க, வேணாங்க. ஐயோ எங்க அண்ணன் என்ன பரவாயில்லைங்க.
ஏய் நிறுத்துக்கடா.
ஐயோ அண்ணா,
என்னடா சொல்றான்? வலிக்கு வரானா இல்லையா?
அவ்வளோ அடிச்சாலும் கையெழுத்து போட மாட்டானே.
ஏய் கையெழுத்தா போட மாட்ற. ஏய் இவனை அடிக்கடா.
ஐயோ விட்டுருங்க, வேணாங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, கையெழுத்து போடாதானே.
ஏய் இப்ப நீ கையெழுத்து போடல, உன் தங்கச்சி உயிரோட இருக்க மாட்டா.
அண்ணா அண்ணா கையெழுத்து போடாதானே, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, கையெழுத்து போடாதானே.
போடுறா. இவங்க அப்பா அம்மாவை கொண்டது மட்டும் பத்தாதுடா, இவங்கள முதல்ல போடணும்டா. போடுறா கையெழுத்த, போடுறா.
அண்ணா கையெழுத்து போடாதானே, வேணாண்ணே.
கட்டா விட்டுறா. போடு.
அண்ணா அண்ணா கையெழுத்து போடாதானே.
டேய் வந்தவள முடிஞ்சிச்சு, வாங்கடா.
அண்ணா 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 உனக்கு ஒன்றும் ஆகல இல்ல? ஏழை கையெழுத்து போட்டேன், ஏழை இப்படி பண்ண?
எனக்கு ஒன்றும் ஆகாதும்மா. சொத்து போனா போகுது, நீ இருந்தா போதுமா.
அப்பனே முனீஸ்வரா, இந்த ஊரில் எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுக்கு நீ தான்ப்பா நல்லபடியாக அருள் புரியணும். இந்த ஊரில் சங்கர்தாதா செய்கிற அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் ஒழிக்க நானும் நந்தினியும் எடுக்கிற முயற்சிக்கு நீ தான் துணை இருக்கணும். மொத்தத்தில் இந்த ஊர் சுதந்திரமாக இருக்கணும், மக்களும் நிம்மதியாக வாழணும். அதுதான் எங்கள் லட்சியம்.
ம் ஆ ம். யோ, கொடுக்க வேண்டியதை குடியா.
கொடுக்க முடியாது போங்கடா.
என்னது கொடுக்க முடியாதா? யோ, என்னை பார்த்தா யாரும் தெரியலையா? கேட்டுக்கடா, கொடுக்க முடியாதாமா.
நாங்க யாருன்னு தெரியுமா?
யாரு
நாங்கெல்லாம் எதிர்கட்சி ஆளுங்க.
இருந்துட்டு போ.
என்ன நடக்குன்னு தெரியுமா?
டேய், நான் யாருன்னு தெரியுமாடா? ஆளுங்கட்சியை சேர்ந்தவன். மாமூல் கொடுக்க வேண்டியது குடுறான்னா என்ன அடாவடி பண்ற?
கொடுக்க முடியாது போங்கடாண்ணா.
ஆளுங்கட்சிக்காரன் என்னையே மதிக்க மாட்டேங்கிறியா? ஆ, பாத்துக்கிறேன். கடை நடத்துறான் நான் கடை. மாமூல் கொடுக்க வக்கு இல்லை.
ஏய் எங்க கிட்டே உன் வேலையை காட்டுறியா? இரு.
டேய், நான் கேட்டே கொடுக்க மாட்டேற, இருடா உனக்கு.
மாமூலா கொடுக்க மாட்டா, சொருகிடுவேன்.
நான் எவ்வளவு நேரம் நிக்கிறது?
வெளியில போயிருந்தேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி வா போலாம்.
ம், போலாம்.
போலாமா?
போ போ.
அங்கே ஒரு கல்குவாரி இருக்குது, லைசன்ஸ் இல்லாமல் நடக்குது.
ம்
நீ போய் என்னன்னு பார்த்துட்டு வா.
ம்.
சரி சரி, எனக்கு வேலை இருக்கு, அப்புறம் பேசுகிறேன்.
ஏதோ டாட்டா பிர்லா மாதிரி போனு.
வை.
ஏ மச்சான், நீ பாட்டி இங்கே உட்காந்து போன்லேயே பேசிட்டு இருக்கியே, கடை பக்கம் வரமாட்டேங்கிற.
ஆ ம்
நான் மட்டும் போய் கடையை திறந்தா நல்லாவா இருக்கும்? நீ வந்தா தானே மச்சான் ரெண்டு பேருக்கும் ஒரு ஒத்தாசை இருக்கும். என்ன மச்சான் நீ சீக்கிரம் குளிச்சுட்டு கடைக்கு வர்ற வழியை பாரு. ஆமா, போன்ல யாரு
முத்து தான் மச்சான் பேசுனான்.
என்ன பேசுனான்?
நகை வாங்கி கொடுக்க என்ன வர சொல்கிறான்.
இந்த பாரு மச்சான், நீ அவனை நம்பி நகை கடைக்கு போனா ஏமாந்து போயிடுவ.
என்ன யாரும் ஏமாற்ற முடியாது.
நீ ஏமாற மாட்ட மச்சான். பாவம் இறக்கப்பட்டு அள்ளி கொடுத்துட்டேன்னு சொன்னேன். இப்படி அள்ளி கொடுத்துட்டு இருந்தேன்டா கடைசியில நீ ரத்த கண்ணீர் வடிச்சு ரத்த கண்ணீர் ஏமாறாத மாதிரி அலைய வேண்டியதுதான். அதுக்கு தான் சொல்றேன், உஷாராயிரு.
நீ உஷாரா இருக்க பாரு, நான் உஷாரா இருந்துப்பேன்.
மச்சான். நான் உஷாராக தான் இருக்கேன், என்ன யாராலையும் ஏமாற்ற முடியாது, புரிஞ்சுதா? சரி, நான் கடைக்கு போறேன், நீ கிளம்பி கடைக்கு வா. சும்மா மனசை போட்டு குழப்பிக்காத, எவனுக்கும் பயப்படாத. நான் இருக்கேன் மச்சான், நான் இருக்கேன். வரட்டுமா?
சரி சரி போ. இவெல்லாம் எனக்கு புத்தி சொல்கிறான் பாரு.
ஆ ஆ.
காசு கொடுப்பா.
என்னது காசா?
காசு? ஆ.
டேய் அடிங்க, யாருன்னு தெரியாம எங்கிட்டே காசு கேக்குறியா?
ஏய், காசை குர்றா. இதே மாதிரி வெள்ளை சட்டை போட்டவங்களை எத்தனை பேரை பார்த்துக்கிறேன்.
நான் யாருன்னு தெரியுமா?
யாரு
ஆளுங்கட்சியாலே தெரியாதா உனக்கு?
யாரான இருந்துட்டு போடா, சாப்பாட்டு காசு கொடுத்துட்டு பேசுறா.
ஏய், என்கிட்டே காசு கேக்குற, உனக்கு அவ்வளவுதான், அப்புறம் வேற மாதிரி ஆயிடும்.
காசை குர்றா. ஏய் ஏய் ஏய், இதே பொழப்பா வச்சுருக்கிறானுங்க.
வெறும் எறும்பா கிடக்கு. ஆஹா
விநாயக பெருமானே, இன்னைக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்.
ஆஹா, உன்னைத்தான் ரொம்ப நேரமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். வசமா மாட்டினேன் இன்னைக்கு. உன்னை உண்டு இல்லைன்னு பார்க்குறேன் பாரு.
ஐயோ, இவனா காலையில் இவன் முகத்திலே முடிச்சேன்.
என்ன அதுக்குள்ள சாமி விட்டான்? நம்ம இருக்கிறத பார்த்துட்டானா? மாமா மாமா,
என்னடா
என்ன பார்த்துட்டு பார்க்காம போற?
பார்க்கலடா.
சத்தியமா நீ என்ன பார்த்ததை நான் பார்த்தனே.
சரி, அதை விட விஷயத்துக்கு வா.
எங்க அக்காட்ட என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
மவுண்ட் ரோட்ல ஒரு மாலும் கோயம்பேட்டில் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் வாங்கி தரேன் சொன்னில.
ஏண்டா திங்கிறதுக்கு சோறும் பண்ணையில் வீடும் செலவுக்கு பணமும் தர்றேன், அது போதாத உனக்கு?
அது பத்தாது. கழுத்துல தாலியும் இல்லை, வயிற்றுல வாரிசும் இல்லை. நினச்சி பார்த்தியா?
டேய், குடும்ப விஷயத்தை ரோட்டில் பேசாதடா, போடா. மூஞ்சியும் ஆளையும் பாரு.
வேற என்ன 5 ஸ்டார் ஹோட்டலில் பேசுவாங்க? இப்போ போறேன், ஆனா திரும்பி வருவேன். அவன் அக்கா வச்சு பேக்கரி வாங்குறான், நான் இந்த ஊரே வாங்குறேன் பாரு. முத்துக்காலையா கொக்கா வாரேன் இரு.
வாங்க சார்.
ம்.
வாங்க தம்பி, வாங்க.
ஐயா தான்.
ஆ
நீங்கள் பேசிங்க, நான் வரேன்.
சரிங்க, ஓகே, thanks.
வரேன் ஐயா, வரேன்.
சரி வாங்க தம்பி, உட்காருங்க
பரவாயில்லைங்க.
வணக்கம் ஐயா.
தம்பி. தம்பி யாருன்னு தெரியல,
ஐயா, நான் தான் நடராஜோட பையன் வெற்றி.
சின்ன வயசுல பார்த்தது, அதான் அடையாளம் தெரியல.
ம். பரவாயில்லையா.
ம், அப்பா அப்படி இருக்காரு.
அவருக்கு என்னய்யா, ராஜா மாதிரி இருக்கார்.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் லா முடிச்சுட்டு கேஸ் விஷயமா ஊர் ஊராக போயிட்டுருக்கேன் ஐயா.
ரொம்ப சந்தோஷம். சரி, தண்ணி சாப்பிடுங்க.
ஆ ஐயா, நான் தங்குறதுக்காக வீடு கேட்டிருந்தேன்.
இதுவும் நம்ம வீடு தான், பக்கத்தில் இருக்கிறதும் நம்ம வீடு தான்.
சரிங்க, ஓகேங்க,
நீங்கள் அங்கேயே தங்கிக்கலாம், எந்த குறையும் இல்லை.
சரிங்க ஐயா.
ம், போகலாமா?
ம், போகலாங்க.